Hi from K G S Tex Ilampillai. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோங்க காதி காட்டன் சாரீஸ். இதோட ஆஃபர் ப்ரைஸில் வந்துட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சாரீஸோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கலர்ஸ் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. எல்லாமே மல்டிபிள் சாரீஸ். போன தடவை வந்துட்டு அந்த கஸ்டமருக்கும் சேரீ வரல அப்படின்ட்டு ரீஸ்டாக் வருமா வருமானு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரீஸ்டாக் கொண்டு வந்துட்டோம். மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ். நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். சேரீ எல்லாமே ஓப்பன் பிக்சர் கொடுக்குறோம், பாருங்கள். பார்த்துட்டு கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. சம்மர் வந்துருச்சு. சம்மருக்காக வந்துட்டு நாங்கள் ஸ்பெஷலாக ரெடி பண்ணியிருக்கோம் காதி காட்டன் சாரீஸ். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. சேரீ ஃபுல்லுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக தான் வரும். ப்ளைன்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். சேரீயில் டசல் ஒர்க் வரும். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டசல் ஒர்க் வந்துருங்க. இது சேரீயோட முந்தி. முந்தி வந்து உங்களுக்கு ஆர் ப்ளூ கலரில் இருக்குது. சேரீயோட உடல் கலர் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுமதி கலரில் வரும். இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கலர் வேரியேஷன் ஆகுது. ஆனால் சேம் கலரு உங்களுக்கு வந்துட்டு சேம் கலரே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். சேரீயோட மாடல் பிக்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் வருங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட மாடல் பிக் எல்லாமே வரும். சேம் சேரீயே சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்களுக்கு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். Thank you.